வாழ்த்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாணவி கொஞ்சம் விரைவா மேடைக்கு வாங்க.
நெல்லுங்கிற ஒண்ணு வந்து உலகத்துல சிறப்பா இன்னைக்கு உலக புகழ்பெற்ற நெல் திருவிழா நடக்குது.
தர்ஷனா, என்ன படிக்கிறீங்க?
முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நீங்களும் ஆசிரியர் திருச்சி தானே வந்திருக்கீங்க?
நெல்லுக்கு ஏங்க இவ்வளவு பெரிய ஒரு திருவிழா நடக்குது?
என்ன சொல்ல போறீங்க?
நெல்லு திருவிழா ஆரம்பிச்சதுல இருந்து வந்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளாம் சோறு திங்கிறோம்.
நம்ம பாரம்பரிய நெல் வளர்த்தாங்க எத்தனை ரகம்?
உலகத்துல எவ்வளவு தானியம் இருக்குது, நெல்லுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு?
நூத்தி எழுபத்தி நாலு. வாழ்த்துக்கள். சொல்லுங்க.
தமிழ் பல தமிழ் இலக்கியங்களை, பழந்தமிழ் இலக்கியங்களை பார்த்தீங்கன்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் வாங்கிய பொசியுமான்னு சொல்லுது. நெல்லுக்கு ஏங்க தண்ணி இறைக்கணும்? மற்ற பயிருக்கெல்லாம் தண்ணி இறைக்கிறத பத்தி பெருமையா பேசல, கத்திரி கொள்ளைக்கு இறைக்கிறத பத்தி எல்லாம் பெருமையா பேச வேண்டியதானே. பதினாறு செல்வங்கள்ல ஒன்னா நெல்லு பேசப்படுது. நெல்லை கண்டுபிடிச்சதுக்காக நெல்லைய பொண்ணு விழாவே எடுத்துட்டு இருக்கோம். நெல்லை ஒருத்தன் கண்டுபிடிச்சான்னு ஒரு விவசாயிக்கு அப்படி என்ன சிறப்பு? மழையை பொழிய வைக்கிறதுல நெல்லுக்கு தான் மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. காடுகள் சே தேக்கி வைக்க முடியாத நீரை, மலைகள் தேக்கி வைக்க முடியாத நீரை, கடல்களை விட சீக்கிரமாக நீரை ஆவியாக்கி மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக தரையில நெல்லை தேக்கி வைக்கிற, நீரை தேக்கி வைக்கிற வேலையை நெல் செய்யுது. பூமியில நீரை தேக்கி வச்சு, காடுகள் இவ்வளவு நீரை தேக்கி வைக்கிறது இல்ல, மலைகள் இவ்வளவு நீரை தேக்கி வைக்கிறது இல்ல, கடல்கள்ல இவ்வளவு சீக்கிரம் நீர் ஆவியாகி மேகங்கள் ஆகிறது இல்ல. மேகம் இல்லைன்னா மழை கிடையாது இல்ல. ஆக மேக கூட்டங்களை உருவாக்குவதற்காக நீரை தேக்கி வைத்து, அருகம்புல்லுல தண்ணியை தேக்கி வச்சா செத்துரும் இல்லையா? வாழைத்தோப்புல தண்ணியை சேர்த்து வச்சா செத்துரும் கடலை தோட்டத்துல. ஆனா நெல்லு பயிர் தண்ணியிலேயே நின்று தண்ணியிலேயே விளையும், அல்லாட்டினா செத்துரும். அது தண்ணி இல்லைன்னா செத்துரும். அதனால நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் வாங்கிய பொசிமா, தண்ணியிலேயே நின்று தண்ணியிலேயே விளையணும். அப்படி இருந்தா நாங்க தரையில நிறைய தண்ணியை சேர்ப்பான். தண்ணியை நிறைய வச்சு நிறைய தண்ணியை சேர்த்தாதான் நிறைய தண்ணி ஆவியாகும். தண்ணி எங்க சீக்கிரம் ஆவியாகும்? கடல்லையா, நிலத்துலையா, காடுகள்லையா? நிலத்துல தான். ஏன்னா கோடையில அவ்வளவு வெயில் இருக்கும், நிலத்துல தான் சூடு அதிகம். அதனால மேகம் கூட்டங்களை உருவாக்குறதுக்காக, மழையை பொழிய வைக்கிறதுக்காக நெல்லை பயிரிட்டோம். நெல்லை கண்டு இன்னைக்கு கண்டுபிடிச்சது இல்லை, நெல்லை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியல. சிவன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு உழவனை சிவன்னு சொல்றோம். அதுக்காக நெல் திருவிழான்னு ஒண்ணு நடத்துறோம். அதுக்காக நெல் திருவிழாங்கிற ஒண்ணுக்காக நான் வந்திருக்கிறேன். இந்த நெல்லுக்கு மரியாதை செய்யறது, ஏன்னா நம்மளா சோறு திங்கிறோம். உலகத்துல தண்ணியை நிறுத்தி தண்ணியிலேயே விளையிற தானியம் நெல்லு ஒண்ணுதான். அதே போல மிகப்பெரிய அளவுல மேக கூட்டங்களை உருவாக்குறதுக்கு தான் நெல்லு தான் காரணமா இருக்கு. சுவிட்சர்லாந்துல நெல்லை நட்டா இவ்வளவு மேகம் உண்டாகுமா? அங்க இவ்வளவு சூடு உண்டா? வெப்பமண்டல பிரதேசத்துல நெல்லை நட்டு தண்ணீரை ஆவியாக்கி மேக கூட்டங்களை உருவாக்கி மழையை பொழிய வச்சாங்க. அந்த தண்ணீர் தான் பூமியில சூடு இல்லாம பாத்துக்கிட்டு, சரியா? அப்படி இல்லைன்னா காத்துல எப்படி குளிர்ச்சி இருக்கும்? தரையில தண்ணி இல்லைன்னா புல்லு எப்படி வளரும்? ஆக உயிர்கள் உயிர் உருவாகுவதற்காக, பூமியிலிருந்து வெப்பம் கடத்துவதற்காக, மழையை பொழிய வைப்பதற்காக, பூமியில் இருக்கும் உயிர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக நெல்லை பயிரிட்டோம். சூழலை காப்பாற்றுவதற்காக. சூழல் இல்லைன்னா பூமியில உயிர்கள் இருக்காது. சூழல் வடிவமைக்கப்பட வேண்டும். உலகத்திலேயே சூழலை வடிவமைக்கிறதுக்காக செய்த தொழில் வேளாண்மை, சரியா? மழையை பொழிய வைப்பதற்காக செய்த தொழில் வேளாண்மை. எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவதற்காக செய்த தொழில் வேளாண்மை. நன்றி, வணக்கம்.